അഗ്നിത്രേസ്ം സപ്തിഖം രക്തം യുക്തം തൃഭാദൈ ഹ്രൂമിദ്ധാർവ്വകോണന്തു ബിന്ദുഷട്ട്കാസിനം ഈശാതിപത്തി

तिजालम उद्वादो विभाव्या सर्वत्र कृतरक्षाम् भावाये भूमा वमलम पृथ्वी नमः विशेषार्गिं खं साद्य यदा उक्त द्रव्यानि क्षिप्य आपहा क्षीर गुसाग्रानी नन्लुलास्मानास्तिलाह पद्मिनं आसनं मूर्ती ब्रह्मपंचक विद्यादेह नेत्रमूलांगेह பூஜோபிரம் ஆமாட்டே திளகம் ್ರಸ್ವೀರ್ಥಕ್ರಮೇಣಿ ಮಂತ್ರ್ಯಕ್ಷಿಣಹ್ತೇ ಇದೆ ವಿಧಾನ ಶಿವಮವ್ಯ ಅಂಗಾ ಕನಿಷ್ಠು ವಿನ್ಯಸ

भस्मशैवादिशैवानां पञ्चमुद्रा प्रकीर्तिताः स्रग्वस्त्रमुकुडादिभिः अलङ्कृत्या पुनर्ग्यायति को പുരസ്തൃ വേണ ആവഹ് ദക്ഷിണദാഗേഷണമുതന്ത്രകം മൃത വേണന്തോ അഭ്യക്ഷി

கும்பசியாசனதேசே கந்த புப்பாட்சதே நிக்ஷிப்ய ஹிரண்ய பாத்திர மந்திரேன கடாதீன் ஸ்தண்டிலேன்யசே சீசேன

सिम साह देवय யமுனே தலஸ்ய தேதுத்ரிதோ மகாசுந்தா மருண்யா அஸ்வதேவ தேவா பத்ரவந்தி மாத்யாய நமஹ சந்திரன் நமஹ சந்திரன் நமஹ சரவஜாயதாய் ஆரத்னம் தட்ச்சஸ்ய சபபாவஜே சூர்யா சந்திரம சௌதாபாயதா கர்மகல்பயதே ஈவந்தப்ரதேவே சாந்தரேக்ஷம தோதா ృవ్యోరిధ్యే పార్వతీ పరమేశ్వర ಂಡದ್ರವ್ಯಾ ನಿಕ್ಷಿಪ್ಯ ಸ ಹಿರತ್ನಾ ದಾತೃೆ ಸುಭಾ ಸಿಪ್ಯ ಚೂದಪತ್ರ ಸಭೂತ ಸಾಗಾ ಪಲ್ಲವಜ ವಿಷ್ಣೂದಪತ್ರ ನಿಕ್ಷಿಪ್ಯ ನಾಳಿಗೇರ ಸಭೂತ ತ್ರಿೇತ್ರ ಹರ ಸಂ ൂത്രം <Adams> <Christina> <standing on> <floor> अहिरसि बुधनी औरौ द्रेनानी गेन बाईमा मे प्रतिमा मावाहि से ओम हास्त्राज नमः यज्ञसूक्तम समर्थ्य चतुर्दिक्ष दन्नम समाले वणम गंधत द्वारां दुरादरणा नृत्य वटा गरीसिनी ईश दरीगम सर्वभूताणां तां यो परमे श्रीयाह मे भजदो अलक्ष्मी मे अस्मतो पुष्पाणी प्रसोवदे फलनि वलावदा स्वारी

್ರಶಿ ತಮೂರ ಘೋರಾಶಿ ಹೇಲು

பொருளாதார அவர்கிட்ட நம்ம ஒரு பொறுப்பு கொடுப்போம் அந்த பொறுப்பை கொடுத்தா அந்த பொறுப்பை எந்த அளவில் செய்யணுமோ அதை ஒரு மனநிறைவோடவும் பூஜ்திங்கிறத தன் நுழையை சுத்தம் செய்து கொண்டு ஆத்மார்த்தம் பரார்த்தம் என்று சொல்வார்கள் ஆத்மார்த்தம் என்பது நமக்காக செய்யக்கூடிய நம்ம குடும்பம் நல்லா இருக்கும் பண்ணுறது ஆத்மார்த்தம் பரார்த்தம் என்பது உலகம் கேமமாக இருக்க வேண்டும் இந்த ஆலயம் நல்ல வளர்ச்சி அடைய வேண்டும் இந்த பள்ளிப்பட்டு கிராமம் நகரமாக இருக்கக்கூடிய அனைத்து விதமான மக்களும் நன்றாக சந்தோஷமாக இருக்க வேண்டும் அப்படியாக பரார்த்த பூஜையாக அப்படி என்று சொல்லக்கூடிய பூஜையை செய்யக்கூடிய சிவாச்சாரியார்கள் அந்த ஆத்மார்த்த பூஜை என்பது அந்த சிவ பூஜையை செய்கின்றது வழக்கம் ஆத்மார்த்த சிவலிங்கத்தை பூஜை செய்து அதில் சுவாமி அம்பாலாக பூஜை செய்கிறார்கள் அப்படிப்பட்ட அவர்களை இந்த நேரத்திலே நாம் இந்த பாலாலயத்திற்கு நிர்ணயம் செய்து இந்த பாலாலயத்தை திருப்தியான முறையிலே அந்த மூர்த்திகரத்தை சேர்க்கும் பொருட்டு அவர்களுக்கு ரக்ஷாபந்தனம் என்று சொல்லக்கூடிய நிகழ்ச்சி நடைபெற்று அவர்களுக்கு வஸ்திரங்களை கொடுத்து கௌரவிக்கின்ற நிகழ்ச்சியாக இப்பொழுது நடைபெறுகிறது முதன்மையாக நமது ஆலயத்தினுடைய ஸ்தானிகர் என்கின்ற வகையிலே அந்த ஆலயத்தினுடைய முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்களும் இடைவிடாது அம்பாளுடன் இருக்கக்கூடியவர் எப்பொழுதுமே நாம் வந்து ஆவாகனம் நதானாமி நஜானாமி விசர்ஜனம்னு சொல்லுவாங்க அம்பாவில் எப்படி வரவழைக்கணும்னு தெரியாது வரவழிச்சா எப்படி பூஜை செய்யணும்னு தெரியாது அது வழிமுறையோடு எப்படி அனுப்பி வைக்கணும்னு தெரியாது இருந்தாலும் முன்னோர்கள் பெரியோர்கள் அந்த முறையில் நாம் இருக்கோம் இருந்தாலும் அம்மா வா அப்படின்னா வந்துடுவாள் அது என்னன்னா அன்பான ஒரு பக்தி எனக்கு இதெல்லாம் தெரியாது நான் கூட்டாண்டி வரணும் அப்போ என்ன காரணம் அப்படின்னா ஒரு ஆதிபராசக்திங்கிற படத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த படத்தில் பார்த்தீங்கன்னாக்கா முழுமையாக அம்பாலையே நினைத்தால் அவர்களுக்கு அம்பாள் காட்சி கொடுப்பார் மனம்தான் முக்கிய காரணம் மனசை அம்பால்கிட்ட கொண்டு போகும் அப்படியாக இங்கே பூஜைகள்லாம் செய்கின்ற நமது ஸ்தானிகர் ஆலயத்தினுடைய ஸ்தானிகராக இருந்து அவர்களுக்கு இங்கே முதலிலே ஆலயத்தின் சார்பாகவும் நமது நிர்வாகத்தின் சார்பாகவும் அவர்களுக்கு வஸ்திரங்களை கொடுத்து கௌரவிக்கின்றார்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொண்டு முதன்மையாக அடுத்ததாக விநாயக பெருமானுக்கும் அடுத்ததாக நான் அது வழங்கப்படுகிறது கௌரவிக்கின்றார் அடுத்ததாக ஆலயத்தின்னிகராகவும் அம்பாள் கருமாரி அம்மன் என்று சொல்லக்கூடிய அம்பாளுடைய ஆலய ஸ்தானிகராக இருக்கக்கூடிய வைத்தியநாத சிவாச்சாரியார் அவர்களுக்கு இங்கே வஸ்திரங்களை கொடுத்து கௌரவிக்கின்றனர் மாயவரம் பாடசாலை செல்வ உபசாதகமாக இருந்து செய்யக்கூடியவர் கும்பாபிஷயங்களை எடுத்து சிறப்புடன் நடத்தியவருமான வெட்டுவானம் சிவஸ்ரீ சந்திரசேகரன் சிவாச்சாரியர் அவர்களுக்கு